அந்த உலக மகா சக்தியான ராஜராஜேஸ்வரியே படைக்கும் தெய்வமான பிரம்மாவையும் அவருக்கு துணையாக சரஸ்வதியையும், காக்கும் தெய்வமான விஷ்ணுவையும் அவருக்கு துணையாக லட்சுமியையும், ஆதி முதற் கடவுளான சிவனையும் அவருக்கு துணையாக பார்வதியையும் படைத்தவள். அவளே காஞ்சி காமாட்சி, அவளே மதுரை மீனாட்சி, அவளே அகிலாண்டேஸ்வரி. அவளது சிறுவயது பருவமே பாலா பரமேஸ்வரி. அவளது சுவாசமே வேதங்களாக, காயத்ரி போன்ற மந்திரங்களாக ஒலியுரு பெற்றது என்று விளக்குகிறது தேவி பாகவதம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நவக்கிரகங்களின் அன்னையாக, எண்ணற்ற தெய்வங்களாக, சப்த மாதாக்களாக, கிராம தேவதைகளாக, எல்லைச் சாமிகளாக வழிபடப்படுபவள். என்ன பெயர் சொல்லி அழைத்தாலும் எங்கு சென்று கும்பிட்டாலும் அத்தனைக்கும் முதலானவள், முழுதானவள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி என்கிற சர்வ மங்களாதான். பஞ்சபூதங்கள், ஆறு, குளம், மலை, காடு, காற்று, கடல், மரம், செடி, கொடி, மனிதர்கள், வில